Hi everyone, good morning. January nine எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Welcome welcome back to Triple One Tarot in Tamil. So let's see. Four of Swords. So somewhat uh, hmm, கரண்ட்டாக வந்து நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க, இருக்கிறீங்க அப்படின்னா ப்ரெசண்ட்டாக ப்ரெசண்ட்டில் ரொம்ப அமைதியாக என்ன செய்கிறது அப்படின்ற ஒரு யோசனையில் இருக்கலாம். Because உங்களோட ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய சுச்சுவேஷனாக இருக்கட்டும், இந்த ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ் என்ன அப்படின்னா நிகழ்வுகளை பற்றி அதிகமாக யோசிக்கிறது, எதுவும் செய்கிறதுக்கு இல்லை, அமைதியாகிட்டு, ஏன்னா எதுவும் செய்கிறதுக்கு அங்கே ஒன்றும் முடியல, ரைட்? சரியா? என்ன இப்போது பிரேக்கப் சுச்சுவேஷன் அப்படின்னா எதுவுமே பண்ண முடியல. நம்ம அப்ரோச் பண்ண நீங்கள் அப்ரோச் பண்ணாலும் அந்த சைட்லேருந்து எதுவும் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியலை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அப்போ எதுவுமே அந்த சூழ்நிலையில் பண்ண முடியல, நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில். அதனால அமைதியாக இருக்கிறீங்க, வெரி குட். பட் இது ஒரு என்ன அப்படின்னா கொஞ்சம் ஸ்பேஸ் விட்ருக்கீங்க, ரைட்? இது இப்படி தான் அப்படின்ட்டு அமைதியாக இருக்கீங்க, ஓகேவா? பட் என்ன அப்படின்னா இதில் சில பேர் தியானம் பண்ணலாம், சில பேருக்கு இதில் இந்த கார்டு மூலமாக கிடைக்கக்கூடிய அட்வைஸ் தியானம் பண்ணுங்கள், ஓகேவா? அண்ட் சில பேர் வந்து ஃபேமிலி எல்லாம் இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா? எனிகோ நீங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டதாக வந்து ஃபேமிலியும் கண்டுக்கல, ரைட்? கொஞ்சம் விலகி இருக்கிறீங்க. எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க, விட்டுட்டீங்க, ரைட்? எல்லாருக்கூடயும் மோதலை, நான் தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு அமைதியாக இருக்கிறீங்க. ஈவன் தோ சில பேர் ஃபேமிலிக்குள்ளே இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் சேலஞ்சபிளாக இருக்குது. உங்களுடைய சேலஞ்ச் வந்து நீங்கள் போகிற பாதையில் ஜெயிக்கிறது, எப்படி ஜெயிக்கிறதுன்றது உங்களுக்கு பெரிய ஒரு சேலஞ்சபிள் சுச்சுவேஷனாக இருக்குது. அதை பற்றி கூட அதிகமாக யோசிக்கிறீங்க.
என்ன ஸ்டெப் எடுக்க அப்படின்னு. I feel இது வரைக்கும் அதிகமாக ஸ்டெப் எடுத்து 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 ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக போனதுனால இப்போ அமைதியாக இருக்கிறீங்க. என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு யோசனையில். ஓகே, அமைதியாக இருக்கிறது இந்த சென்ஸ் மன வருத்தத்தோடயே இருக்கிறீங்க, ரைட்? ஃபைன். இப்போ கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு விடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா போராடி போராடி இன்னும் ஜெயிக்கிறது வந்து சேலஞ்சபிளாகவே வந்து போயிட்டு இருக்கு. Okay, two of cups, queen of swords. இது வந்து என்ன இப்போ புரிஞ்சிருச்சு ஆக்சுவலி. எதை நினச்சி இப்படி அமைதியாக இருக்கிறீங்க, ஸ்பேஸ் விட்டுருக்கீங்க, எதுக்கு போராடிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பிடிச்ச ஒரு விஷயம், உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஏற்பட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு இருக்கிற ஏதோ ஒரு விஷயமாக இருக்கலாம். அண்ட் அதர்வைஸ் ஃபார் சம் இது வந்து செல்ஃப் கேராக கூட இருக்கலாம். உங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட்டில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ நம்ம கிளாரிட்டி போடும்போது தெரிஞ்சிடும். ஸோ அதில் ஒரு போராட்டமாக போயிட்டே இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து எதனால அப்படின்னா ஆழமாக உங்கள் மனசில் இருக்கிற ஒரு அன்புனால இருக்குது. ஓகே, அந்த ஒரு அன்பை எதிர்பார்த்து கூட நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது, ரைட்? ஸோ ரீசண்டாக என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த உங்கள் பார்ட்னர்கிட்டருந்து உங்கள்கிட்ட பதில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரல. ஸோ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, வார்த்தைகள் வந்து ரொம்ப ஹார்ஷ் ஆயிடுச்சு, அந்த மாதிரி தெரியுது. அண்ட் சம்வாட் ஒரு யாரோ யாரோ வந்து கட் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு பேச்சு. Okay, your person may hurt you, right? And you are not able to win the situation, you are struggling with the situation. Okay, ஆனால் உங்களுக்கு So even though you are struggling with your situation, with your partner, you, you are having many other choices also. உங்களுக்கு அது மித்த சாய்ஸும் வந்து இருக்குது. இப்போ ப்ரெசண்ட்டில் வந்து உங்களுக்கு நிறைய சாய்ஸஸ் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு you are not able to choose any one. அதுலேருந்து ஏதோ ஒன்று சூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு முடியல. சாய்ஸ் இருந்தாலும் அது அந்தளவுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு ஃபீல் ஆகலைன்னு தான் சொல்லணும். ஓகே, because அந்த சாய்ஸஸில் எது இது which one is good and which is பேடுன்றது தெரியல, எது நல்லது இல்லை அப்படின்றது தெரியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. பட் இந்த நியர் ஃப்யூச்சர் கூடிய சீக்கிரமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் வந்து வரப்போகுது. சப்போஸ் இது ஜாப் ரிலேட்டடாக இருந்தால் ஜாப்ல வந்து நீங்கள் இமோஷ்னலாக தாக்கப்பட்டு உங்களுடைய ஜாப்ல ஏதாவது பிரச்சனை வந்திருக்கலாம். ஜாப்ல உங்களுக்கு ஒரு லேடினால பிரச்சனை வந்திருக்கலாம். ஸோ மேபி உங்களுடைய ஹெட் ஒரு லேடியாக இருக்கலாம், அவங்க வந்து உங்கள் விக்ட்ரியை தடுத்திருக்கலாம். ஓகே, ஸோ இமோஷ்னலி பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். பட் இப்போ வந்து உங்களுக்கு ஜாப்ல வந்து நிறையா சாய்ஸஸ் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து போகிறதுக்கு எதை சூஸ் பண்ண தெரியல, ரைட்? ஏன்னா பெஸ்ட்டு சாய்ஸஸாக தெரியல. பட் எனிஹோ நியர் ஃப்யூச்சர் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்க போகுது. நீங்கள் இப்போ என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறீங்களோ, ஸோ இந்த near future you will get the best one, right? Whether it may be job or it may be life partner, it may be love, okay, it may be career, it may be finances. So எதுவாக இருந்தாலும் டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ் ஃப்யூச்சரில் வந்துட்டு ஃபேமிலியோட ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட போகுது. உங்களுக்கான மணி ப்ராப்ளம் தீரும், ரைட்டா? சரியா? ஓகே, அண்ட் நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும், right? Will be happy, right? Death, outcome, wow, right. So எந்த ஒரு விஷயம் டெத் கார்டு இருக்கா இங்கே? Death, world, five of wands, king of cups. So எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் ஈஸியாக வந்து ஒரு முடிவு கொண்டு வந்துட்டு ஒரு நியூ பிகினிங்கை நோக்கி போக முடியும். ஸோ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஓகே, So உங்களுடைய அட்மாஸ்ஃபியரில் உள்ள பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும், தீர்ந்து ஒரு நியூ பிகினிங் வரும். ஓகே, ஸோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது திருப்பத்தையே வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களால ஏற்படுது, ஏற்பட போகுது. ரைட்? நீங்கள் தான் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் போராடிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ உங்களுக்குள்ளே போராடிட்டு இருக்கலாம், இல்லை சுற்றி இருக்கிறவங்களோட ஒரு போராட்டமாக இருக்கலாம். பட் உங்களுக்கு எண்ட் ஆஃப் the டே எப்படி இருக்குது அப்படின்னா king of cups outcome. So உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பார்ட்னராக வந்து இருப்பாங்க. உங்களுடைய பார்ட்னரை வந்து உங்ககிட்ட கேரிங்காக அன்பாக இருக்கக்கூடிய, ட்ரூ லவ்வோட ட்ரூ கமிட்மெண்ட்டோட இருக்கக்கூடிய ஒரு பார்ட்னர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அமைவாங்க. ஓகே, அண்ட் சப்போஸ் நீங்கள் ஜாப் ரிலேட்டடாக யோசிக்கிறீங்க அப்படின்னா you will be in that position, right? You will get a good job, you will sit in that position, you will take care of others, right? So what about uh, Four of Swords, please? Four of Swords, Moon. So confusion. உங்கள் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு கன்ஃபியூஷன். எது செய்யறதா வேணாமா, என்ன பண்ணுறது, பர்சனாக இருந்தால் இந்த பர்சன் வருவாங்களா மாட்டாங்களா, ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஒரு மாற்றம் ஏற்படுமா படாதா ஏற்படாதா. So you are thinking about, if suppose you are thinking about your person, you are not able to come to a conclusion, right? Because um, your person is not showing them, them to you, right? உங்களுக்கு இது இப்போ போயிட்டு இருக்கிற பிரச்சனை பிரச்சனையில் ஏகப்பட்ட மனக்குழப்பங்கள் வருது போகுது, ரைட்? ஆனால் என்னன்னா நீங்கள் ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸும் மெடிடேஷன் பண்ணணும், மூன் இந்த கார்டும் வந்து இன்ட்யூஷன் ரெப்ரசன்ட் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக தியானம் பண்ணணும், ஓகேவா? ஸோ தியானம் பண்ணுங்க அப்படின்றத டிவைன் சொல்கிறாங்க, right? And what is your challenge? Six of Wands is clarified by King of Wands. So உங்களுடைய பர்சனை வெற்றி கொள்வது உங்களுக்கு ஒரு போராட்டமாக இருக்குது, ஒரு குழப்பத்தில் இருக்க அவங்கள பற்றி. ஓகே, ஸோ பாஸ்டில் அந்தளவுக்கு உங்களை ஹர்ட் பண்ணியிருக்கலாம். Anyhow you are expecting a new beginning from them. ஆனாலும் நீங்கள் அவங்கள்ட்ட இருந்து ஒரு நியூ பிகினிங்கை எதிர்பார்க்குறீங்க, right? What is this Two of Cups? Hmm.
Still you are in love with them. உங்களுக்கு அவங்க மேலே அதிகமான அன்பு இருக்குது. ஸோ ஓவர் இமோஷ்னலாக இருந்தது கூட ஒரு இந்த பிரச்சனைக்கான ஒரு ப்ராப்ளமாக இருந்திருக்கும். ஓகேவா? ஃபைட் ஏற்பட்டுட்டே இருந்திருக்கும். மேபி அவங்க என்ன பண்ணுற, யாரோ ஒருத்தர் இன்னொருத்தரை பற்றி என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படின்றத அதிலே வந்து ஒரு விதமான பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுட்டே இருந்திருக்கலாம். Someone is spying about the others. Uh, that might be the problem in the past, okay, for the current situation, right? Complete breakup இருக்குன்னா சொல்ல முடியாது. மேபி சில பேர் வந்து கம்யூனிகேஷனில் இருந்தாலும் ஒரு ஃபைட்டோடய உள்ள ஒரு கம்யூனிகேஷனாக இருக்கலாம். Queen of Swords, King, Knight of Swords. So இங்கே என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, ஒருத்தருடைய பேச்சு, ஹார்ஷான பேச்சுனால இன்னொருத்தர் வந்து ரொம்ப விலகி போகணும் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கலாம். மேபி சம்வாட் இதில் வந்து ஒரு ஒரு இந்த பெண், இந்த பார்த்துட்டு இருக்கிறவங்க என் யாரை வேணாலும் இருக்கலாம். இந்த பெண்ணுடைய ஹார்ஷான பேச்சுனால மேபி இந்த ஆண் வந்து விலகி போகணும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஓகே, பட் இவங்க உண்மையை தானே பேசுகிறாங்க. பட் இவர் வந்து அப்படி இல்லையே, இது வந்து this is not good energy. எதனால வேகமாக எடுத்து செஞ்சோம் செஞ்சு செய்கிறது அது வந்து சரியாகவே அமையாது. திருப்பி அதை விட்டுட்டு அடுத்தது போடுறது, அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க உண்மையை பேசும்போது அவங்களுக்கு ஏற்றுக்க முடியாது தான் அந்த எனர்ஜியில் உள்ளவங்களுக்கு. ஓகே, ஸோ இதில் உள்ள பெண் எனர்ஜி குயின் குயின்னாக இருக்காங்க, ஆண் எனர்ஜி நைட்டுன்ற எனர்ஜியில் தான் இருக்காங்க, ரைட்? ஸோ ரெண்டு பேருக்குமே இந்த லெவல் மிஸ்மேட்ச் ஆகுது. ஓகே, சில பேருக்கு அவங்களோட ஏஜ் அவங்க கம்மியாக கூட இருக்கலாம், right? So Page of Cups, recently இதை ஆஃபர் பண்ணுறதா வேண்டாமா அப்படின்னு, இது இன்னும் இந்த ஆஃபர் வருமா வராதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து போயிட்டே இருக்குது. Okay, it may be about your past. So if suppose job ரிலேட்டடாக இருந்தால் எந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வருமா வராதா அப்படின்ற ஒரு குழப்பங்கள் போயிட்டு இருக்கலாம், ரைட்? ஸோ பட் எனிகோ உங்கள் கையில் நிறைய ரிசோர்ஸஸ் இருக்குது.
You can use it, but நீங்கள் அது யூஸ் பண்ணாமல் வந்து என்ன பண்ணுறீங்க, ரொம்ப வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ம் ஏன்னா பாஸ்டில் நடந்த விஷயங்களை நினச்சி திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறீங்களே தவிர பிளானிங்லேயே இருக்கிறதுனால ஒரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்காமல் பிளானிங்லேயே வந்து போயிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஏற்ற ஒரு ஆஃபர் வருமா வருமா, you are expecting some offer, right? You are just thinking about the past and you have all resources in your hand, even though you are having all everything in your hand, you are not taking steps. Okay, right? சில பேர் வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலியை பற்றி யோசிக்கலாம். ஓகே, யோஸ் ஒரு யோசனையிலே வந்து இந்த ஆஃபர்லாம் வந்து ஓகேவா இல்லையா, இல்லை ஆஃபர் பண்ணுவாங்களா இல்லையா. சில பேர் வந்து அப்பாலஜி எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ அப்பாலஜி வருமா வராதா, ஸோ that வந்த அடுத்து ஒரு நல்ல இணக்கமான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக ஏற்படுமே அப்படின்ற ஒரு எண்ணம், அந்த தாட்லேயே தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஓகேவா? மேபி இருக்கலாம். So near future strength, wow, Ten of Pentacles, bottom of the deck is also Ten of Pentacles. So உங்களுடைய தைரியம், உங்களுடைய மனோபலம் எல்லாத்தினாலையும் எல்லாத்தையும் நீங்கள் கடந்து வந்துடுவீங்க. அதுதான் நியர் ஃப்யூச்சரில் பார்க்க முடியுது. You will overcome all the obstacles, right? So உங்களுக்கான ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் வந்து நியர் ஃப்யூச்சரில் இருக்க போகுது. ஃபைன். அதுக்கு வந்து இந்த மனோபலத்தை வந்து வச்சுக்கோங்க. அதோ அதோட நீங்கள் வந்து கடந்து வந்துடுவீங்க எல்லா விஷயத்தையும், right? What about this death? King of Pentacles. Hmm சில பேர் வந்து ரீசெண்டில் ஜாப் மிஸ் பண்ணியிருக்கலாம். மேபி அது ஒரு முடிவுக்கு வருது. உங்களுடைய பண பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு முடிவுக்கு வரும். ஒரு குழப்பங்கள் இருக்குதுன்னா அது ஒரு முடிவுக்கு வரும். ஹாப்பியான ஒரு மைண்ட் செட் வரும், ஒரு ஸ்டெபிலிட்டி வரும். ஓகேவா? நியூ பிகினிங்காக வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி வரும். பாட்டம் பாருங்கள், Five of Pentacles, Sun, Fool, ஒரு நியூ சாரி ஸோ அதாவது உங்களுக்கான ஒரு என்ன சொல்கிறது பிரைட் ஃப்யூச்சர் வருது. இது வந்து நீங்கள் ரீசெண்ட் பாஸ்டில் சம்வாட் நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஜாப் இழந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் உங்களை விட்டுட்டு அவங்க போயிருந்திருக்கலாம். ஓகே, போராட்டங்கள் போயிட்டு இருக்குது. But anyhow King of Pentacles and ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து பார்க்க முடியுது, ரைட்? அது ஒரு நியூ பிகினிங்காக, இது ஒரு முடிவுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்காக இது இருக்க போகுது. ஸோ உங்களுடைய பவரை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், ரைட்? நீங்கள் அந்த மாதிரி இந்த சுச்சுவேஷனை மாற்ற முடியும் உங்களால். உங்களுக்கு வந்து இந்த பாஸ்ட் எனர்ஜிலேருந்து வெளியே வந்து ஒரு பிரைட் ஃப்யூச்சரை வந்து நீங்கள் அமைச்சிக்க முடியும். The world. So the Fool, world is clarified by Fool. Fine. So உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிற அட்மாஸ்ஃபியரில் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அழகாக இருக்குது, ஓகேவா? நீங்கள் வந்து ரிஸ்க்கை பற்றி யோசிக்க தேவையில்லை. இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க, ரைட்டா? உங்களுக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. உங்களுக்கான சுச்சுவேஷன் நல்லாவே அமைய போகுது, ரைட்? நீங்கள் அதில் தாராளமாக ட்ராவல் பண்ணலாம். What about this Five of Wands? Six of Wands. நீங்கள் போராடிட்டு இருக்கிற விஷயம் ஜெயிக்கிறதுக்கு ஃபர்ஸ்டே பார்த்தோம் உங்களுக்கு சேலஞ்சாக போயிட்டு இருக்குது சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் தான். உங்களுடைய பயமே உங்களுடைய சக்ஸஸை பற்றி. சக்ஸஸ் ஆகுமா மாட்டுமா? You are worrying about your success, you are losing your hope, you are what to say afraid of the way, okay, to reach your destination. But you should not do it, right? நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. பயப்படாமல் வந்து இருங்க, வெயிட் பண்ணுங்க, ஓகேவா? உங்களுக்கான டைம் கண்டிப்பாக வந்துட்டே தானே இருக்கு. So you need to be patient little bit, right? Three of Pentacles, Two of Cups, wow, Knight of Cups. Fine. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அவுட்கம் எப்படி இருக்குது அப்படின்னா you will meet your love. Very good. சேலஞ்சபிளாக இருந்த சுச்சுவேஷன் எனக்கு தெரிஞ்சு அந்த சேலஞ்ச் எல்லாம் கடந்து வந்து ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு டேவாக எனக்கு இன்னைக்கு தெரியுது. சரி, ஓகே. ஸோ அதுதான் இங்கே பார்க்க முடியுது. எல்லாத்தையும் வந்து கடந்து வந்துடுவீங்க. ஜாபாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஜாப் ஆஃபர் வரும். சில பேர் வந்து ஒரு டீம் ஒர்க் பண்ணலாம், அதுக்கு நீங்கள் ஹெட்டாக இருக்கலாம். So you will receive somewhat good opportunities, right? Good offer.
Everything seems to be good. Guidance for you. Wombat spirit, be at home. இது ஏன் வந்துச்சா? Dog spirit, dolphin spirit. Be loyal to what you love. எதை பண்ணுறீங்களோ அதை உண்மையாக பண்ணுங்க. உங்கள் மேலே வந்து ஒரு நம்பிக்கையோட பண்ணுங்க. ஓகேவா? டேக் the lead, எடுத்துட்டு போங்க. அதாவது சுச்சுவேஷன் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகணும், காலம் வரணும் அப்படியெல்லாம் நினைக்காம எஃபர்ட் போடுங்க. உங்களோட எஃபர்ட் வந்து கண்டிப்பாக வின் பண்ணுவீங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு எடுத்துட்டு போங்க. ஓகேவா? ஸோ ஒன் செகண்ட். ஏன்னா ஸ்ட்ரென்த்து பார்த்தோம். இந்த தைரியம் தான் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. Okay, your power only will bring you the happiness, right? So அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். ஸோ உங்களுடைய திறமைகளை வந்து நீங்கள் கம்ஃபர்டபுளாக நினைங்க. உங்கள்கிட்ட எல்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ எல்லாமே வந்து நல்ல விதமாக அமையும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, ரைட்? டிவைன் வந்து உங்களுக்கு அந்த ஒரு உறுதியை தராங்க, ரைட்? அதனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஸோ எந்த இப்போ எந்த இப்போ போயிட்டு இருக்கிற விஷயத்த வந்து நீங்கள் எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் வச்சுக்க வேண்டாம். இது வந்து இப்படி நடந்திருக்க கூடாது, அப்படி நடந்திருக்க கூடாது, ஏன் நடந்தது, இதெல்லாம் வந்து வேண்டியதே இல்லை. ஓகேவா? ஸோ What was happened was happened, isn't it right? அது வேறு வழி இல்லை, அதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க தெரியுது. ஏன்னா ஃபஸ்ட்டு கார்டே நமக்கு ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்தது. ஓகே ஃபைன், இருந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கோங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, உங்களோட எஃபர்ட்டை போடுங்க. உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கான லவ் தானே வந்து உங்கள்கிட்ட வரும். ஓகேவா? So this is what I have for you today. Thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.